இருக்கும் யூடியூப்பில்.
ஓ, அது நீங்கள் தானா?
ஆ, நான் தான் நான் தான். பார்த்துருக்கீங்களா அப்போ?
ஆ, நிறையா பார்த்துருக்கேனே.
ஆ,
எங்கள் அப்பா இப்போ
நிறையா பார்த்துருந்தீங்கன்னா கரெக்டாக அடையாளம் சொல்லியிருப்பீங்க.
எனக்கு ஆனால் இப்போ பார்த்து மூஞ்சி வீடியோ நம்ம பார்க்குற எப்போ யதார்த்தமாக பார்க்குறதானே.
ஆ ம் ஆமாம் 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 கரெக்ட்.
ஓகே, சைக்கிளில் போட்டாச்சு.
என் வீட்டுக்குள்ளே இருக்கா?
இல்லை போங்க, அப்படியே போங்க. ரைட்டில் ரைட்டில்
இது இல்லையா?
இந்த
இந்த பக்கம் இந்த செவத்துல போய் இப்படியே போய் அந்த பெட்டி அந்த பெட்டி அந்த பெட்டிக்குள்ள இந்த இந்த செவத்துல போச்சு.
எங்கே இந்த சேவ் இந்த பெட்டி கீழே இறங்கிடுச்சு.
அந்த
இதில் போய் இப்படியே உள்ள இறங்கிடுச்சு.
ஆ ஆ
ஆனால் மேலே போகல.
மேலே போகல, மேலே போகல கன்ஃபார்மாக தெரியும்.
ஆனால் மேலே தலை போச்சு போச்சான்,
ஆ ஆ
போய் கீழே அந்த
அப்படி திருப்பி கீழே வந்துருச்சான்.
கீழே வந்துருச்சு.
பெட்டிக்கு
உங்க பேசு.
இந்த பெட்டியை இறக்கணும்னாலே எசவு இல்லாமல் தான் இருக்குது. நான் என்ன பாம்புன்னு பார்க்கணும்.
அந்த உன் கை வச்சிருக்கீல, அதுக்கு நேரம் வந்து அப்படியே இறங்கு.
கீழே இறங்கு. இங்கிட்டு வந்தால் தகவல் சொல்லுங்கள். சப்போஸ் நான் ஆட்டுறேன்.
ஓகே ஓகே
ம் இருக்கேன்.
இருக்கானே.
ம்
இருக்கா?
ஆமாம்,
இருக்கு இருக்கு.
நல்ல வச்சானே.
இல்லை இல்லை, ஒரு நிமிஷம் அப்படியே அதை கொடுண்ணே.
குடிச்சு அடிக்காதீங்க.
அடிக்க மாட்டார் அதெல்லாம். இனிமேல் அடிக்க மாட்டார். எந்த பூச்சியாக இருந்தாலும் அடிக்க மாட்டார்.
அதான் அந்த கேபிள் தான் இறங்குச்சு, நான் பார்த்தேன்.
போல பாம்பு.
அடியில் போயிட்டியா?
ம்
இந்த ஏறுது பாருங்க அதுக்குள்ள.
ம்
அம்மா அம்மா
ம் ம் கஷ்டமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும்.
ம் கட்டக்கூடாது பாம்பு.
ம்
ஓலை பாம்பு தானே?
ஓ பாம்பு தான் கட்டூரியன் மாதிரியே இருக்கும்.
கட்டம் கட்டம் இருந்தாலே கட்ட மனசு தான்.
ம் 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 அதானே.
நல்ல பூச்சி இப்படி இருக்காது. நல்ல பூச்சி வலுவலுன்னு இருக்கும்.
ம்
இப்போ இவன் வந்து ரொம்ப நாளாக இருந்திருப்பான்.
ம்
நீங்கள் இன்னைக்கு யதார்த்தமாக மேலே பார்க்க போய் பார்த்துருக்கீங்க, இல்லாட்டி பார்த்துருக்க மாட்டீங்க.
ஆனால் போக்குவரத்து இருந்திருக்கு.
போக்குவரத்து இருந்திருக்கு. இந்த இது இவன் பூரா
காலையில என்ன பண்றதுன்னே தெரியாது.
இல்லைண்ணா பார்த்துக்கோங்க, அவ்வளோதான் விஷயம்.
ம்
சரிங்களா?
ம்
நல்லா பார்த்துக்கிட்டீங்களா?
ஆ பார்த்தேன்.
அவ்வளோதான். இன்றைக்கி யதார்த்தமாக நீங்கள் மேலே பார்த்தீங்க, அதனால் பாம்பை பார்த்துட்டீங்க. இல்லைண்ணா இவன் இங்கேயே தான் இருந்திருப்பான்.
ம் நிறைய இருக்கானே.
வாயா வாயா வாயா. நிறையா இருக்குக்கா. நான் இப்போ என்னால் ஒன்று தான் பிடிக்க முடியுது. ஏன்க்கா நீங்கள் வேறு?
நீ என்ன
நிறையா இருக்குது, உள்ளே தள்ளி விட்றீங்க. நான் தான் என்னக்கா நீ.
இல்ல இல்ல நிறைய
நான் அதனால தான் அந்த ஆப்போசிட்டில் ஃபுல்லாக பார்த்துட்டு தான்.
வீட்டுக்குள்ள ரொம்ப இருக்குங்களா?
இப்போ இந்த பெட்டி இல்லைன்னு வைங்களே, இல்லை பெட்டி இல்லைன்னா இந்த பக்கம் இறங்கியிருக்கோம், இல்லை
சும்மா சொன்னா நீ கேட்டதுக்கு.
ஆ
மேலேயே போயிருக்கும். மேலேனா ரொம்ப சிரமமாக இருக்கும்.
ஆமா.
ம்
ஆனா இது காலையில நான் நல்லா பார்த்து கட்ட கட்டமா தெரிஞ்சிச்சு.
ம்
இவர்கிட்ட சொன்னா ஓலைப்பாம்புன்றாரு. ஓலைப்பாம்பு இல்லை இல்லனே.
ஓலைப்பாம்பு தான். அதாவது அந்த காலத்தில் இது ஓலைப்பாம்பு. இப்போ இது பேர் வெள்ளிக்கோள் வரையான் ஓலைப்பாம்புன்னு சொல்லுவாங்க அது. ம்
அவங்க சொன்னாங்க.
இதுதான் அப்படியே கலர் மட்டும் கருப்பு கலரில் லவாப்பழ கலரில் வந்தால் கட்டுவிரியன்.
ம் ம்
இந்த பாம்பு தான் அப்படியே சேம்.
எனக்கு செல்ல பார்த்தேன்.
அண்ணே ஒரு நிமிஷம்.
ம்
என் சத்தத்தை கேட்டவுடனே சரு சருன்னு போச்சு.
ஸோ நல்லா பார்த்துக்கோங்க.
ஆனா படுத்துருச்சானே பெட்டி கீழே.
பெட்டிக்கலா ஓ கவனம், நம்ம வீடு வாசலை நம்ம சுத்தமாக வச்சு கவனமாக இருங்க. இந்த பாம்பு கட்டுவிரியன் கிடையாது. இது ஒரு நம்ம ஸ்னேக் நஞ்சற்ற வெள்ளிக்கோள் வரையான் பாம்பு. ஸோ இதுக்கு ஒரு ஓநாய் பாம்புன்னு ஒரு பேர் இருக்குது. ஸோ இதை தான் அதிகமான அதிகமான ஆட்கள் வந்து இதை கட்டுவிரியன் அடிச்சிருவாங்க. அடிச்சுட்டு ஃபோட்டோ எடுத்து இது கட்டுவிரியன் தானேன்னு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி எதுவும் ஒரு இருக்கும் யூடியூப்பில்.
ஓ, அது நீங்கள் தானா?
ஆ, நான் தான் நான் தான். பார்த்துருக்கீங்களா அப்போ?
ஆ, நிறையா பார்த்துருக்கேனே.
ஆ,
எங்கள் அப்பா இப்போ
நிறையா பார்த்துருந்தீங்கன்னா கரெக்டாக அடையாளம் சொல்லியிருப்பீங்க.
எனக்கு ஆனால் இப்போ பண்ணு மூஞ்சி வீடியோ நம்ம பார்க்குற எப்போ யதார்த்தமாக பார்க்குறதானே.
ஆ ம் ஆமாம் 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 கரெக்ட்.
ஆ ஓகே ஐயா, சைக்கிளில் போட்டாச்சு. ஆ, நம்பர் ஓட ஆரம்பிச்சிருச்சு.
ம்.